எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்க இன்றைக்கி நம்ம ரொம்ப எம்மியான குவிக் அண்ட் ஈஸியாக பண்ணக்கூடிய பட்டர் beans பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் ஒரு டீஸ்பூன் நெய், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சதும் ஹோல் ஸ்பைசஸ் ஏலக்காய், கிரா அது கூட ரெண்டு கிராம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, கல்பாசி இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்து லைட்டாக வதங்கினதும் ஒரு தக்காளி பழம் நறுக்குனதை சேர்த்து இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. இது வந்து ரொம்ப சட்டுன்னு ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். நான் வந்து ஒரு கை அளவுக்கு புதினாவை வந்து நல்லா ஆஞ்சு கழுவி எடுத்திருக்கேன். இப்போ புதினாவை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த புதினாவை வந்து முழுசாக சேர்க்க பிடிக்காதவங்க புதினா ஒரு பச்சை மிளகா சேர்த்து அரைச்சும் சேர்க்கலாங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்ச அந்த இதையும் விழுதையும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துடலாம். நான் எடுத்துருக்கிறது வந்து இன்றைக்கி ஃப்ரோசோன் பட்டர் பீன்ஸ் தாங்க. நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான பட்டர் பீன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வச்சு பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து ஃப்ரோசோன்றதுனால இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வெந்துடும். நீங்கள் வந்து ஃப்ரெஷ் பச்சை ப பச்சை பட்டாணி அல்லது பட்டர் பீன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு விசில் விட்டுட்டு அப்புறம் இதே போல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ கழுவி வச்சுருக்க ஒரு கப்பு அளவுக்கு இருக்கும் இந்த ஃப்ரோசோன் பட்டர் பீன்ஸையும் சேர்த்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா அதில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம். இந்த ஸ்பைசஸ் வந்து நீங்கள் வதக்கும் போது செய்யறதை விட இந்த மாதிரி அரைச்சி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ரெண்டு பே லீஃப் அதோடு சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் கல்பாசி, பட்டை, சோம்பு அதெல்லாம் போட்டு ஒரு பச்சை மிளகா போட்டு இதை நல்லா அரைச்சிட்டு அங்கே நம்ம பட்டர் பீன்ஸோடு இதை சேர்த்து வதக்கிக்கிறலாங்க. ஆல்ரெடி நம்ம வதக்கும்போது கொஞ்சம் மசாலா போட்டோம், பட்டை சோம்பு. பட் இதையும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு டம்ளர் நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இதை நல்லா கழுவிட்டு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த ஒரு டம்ளர் பச்சரிசியை வந்து தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசியில் நீங்கள் இதே போல் கூட செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து இதை வந்து நல்லா அடி ஒட்ட கிளறி கொடுத்துட்டோம் அப்படின்னா இதில் வந்து நல்லா அந்த காரம் உப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த ரைஸோடு சேர்ந்து வருங்க. ரொம்ப எம்மியாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு நான் வந்து ஒரு எந்த டம்ளரில் எடுத்தனோ அதே டம்ளர்லேயே ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அரைச்சி அந்த தேங்காய் விழுதுலையே தண்ணி சேர்த்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க, காரம் எல்லாமே இது எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சைடில் ஒட்டியிருந்த அரிசி எல்லாத்தையும் அடி ஒட்ட இந்த மாதிரி கிளறிட்டு இது வந்து லைட்டாக ஒரு கொதி வரட்டும். ரொம்ப குவிக் அண்ட் ஈஸியாக லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து சுலபமாக நம்ம வந்து இதை வந்து பண்ணி முடிச்சிடலாங்க. இப்போ வந்து உப்பு பத்தலை, நான் மறுபடியும் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் லெமன் ஜூஸ் இதில் பிழிஞ்சு விட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததும் குக்கரோட மூடி போட்டு மூடி இது கரெக்டாக ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு வெயிட்டு போட்டு ஒரு விசில் விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுங்க. ஸ்டீம் எல்லாம் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். உண்மையாகவுமே அப்படியே திறக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசமாக இருந்துச்சுங்க. செம எம்மியாக இருந்ததுங்க. பாருங்க, நம்மளுக்கு பட்டர் பீன்ஸில் பிரியாணி தயாராகிடுச்சுங்க. குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். பட்டர் பீன்ஸ் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து மோஷன் வந்து ஃப்ரீயாக போகும். அதே போல் வந்து பட்டர் பீன்ஸில் வந்து நம்மளுக்கு ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கட்டாயம் லஞ்ச் பாக்ஸ் வந்து காலியாக தாங்க வரும். இந்த பட்டர் பீன்ஸ்க்கு வந்து ஆப்டானது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆம்லேட். ஆம்லேட் வந்து சாப்பிடாதவங்க வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்க வெஜ்ஜுக்கு வந்து சிம்பிளாக ஒரு கேரட் ரைத்தா பண்ணாலே போதும், செம எம்மியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து ஆம்லேட், ஆனியன் போட்ட ஆம்லேட், அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கேரட் ரைத்தா, நம்ம ரெடி பண்ண பட்டர் beans பிரியாணி பார்க்கும்போதே அவ்வளோ பொல பொல பொலன்னு சூப்பராக இருந்ததுங்க. எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். நல்லா மசாலாலாம் பர்ஃபெக்டாக இருந்தது. இது வந்து சாப்பிட்றதுக்கு கேட்டிங்கன்னா சொல்லவே வேணாம், அதுவும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த அளவுகளோட செஞ்சு சாப்பிட்டு குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. பட்டர் பீன்ஸ்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக வெந்திருந்தது. இதே போல் நம்ம ஒரு அருமையான இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் ஆளுன்ற ஐக்கா பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.